அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏன் படிக்க வேண்டும், படிப்பதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், தனி மனித மாற்றங்கள் என்ன, சமூகத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பத்தி தான் ஒரு வீடியோ. ஏன் படிக்கணும்னா நம்ம நாமளே புரிஞ்சுக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் படிக்கணும், அதுக்காக தான் படிக்கணும். ரெண்டாவது, நம்முடைய தனித்திறமைகளை வளர்த்துக்கொள்ளணும் அப்படின்னா நம்மகிட்ட என்னென்ன குறைகள் இருக்கு, நிறைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்னா ஒரு புதிய புத்தகங்களை எடுத்து கையில படிக்கிறப்பதான் நம்மளுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். ஏன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த உலகத்துல. அது நம்மளுக்கு தெரிஞ்சது, நம்முடைய புரிதலான பரப்பளவு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மூளையின் புரிதல் பரப்பளவு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மட்டும்தான். நோன் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரிஞ்ச நாலேஜை வச்சுதான் நம்ம வந்து பேச முடியும், தெரியாத விஷயங்களை பத்தி பேச முடியாது. ஸோ ஒரு புக் எடுத்து படிக்கிறோம் அப்படின்றப்ப நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய புலப்படும். நம்முடைய மூளையில அந்த பிரெயின்ல இருக்கக்கூடிய நியூரான்ஸ் சொல்றாங்க இல்லையா, அது ஒரு மில்லிமீட்டராவது எக்ஸ்டெண்ட் ஆகும். நம்முடைய அந்த மூளையின் சிந்தனை திறன் வந்து அதிகமாகும். கிரிட்டிக்கல் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க psychology யில, அது ரொம்ப அதிகமாகும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப அதிகமாகக்கூடிய மனித சிந்தனையை ஒருமுகப்படுத்தி குவிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேரக்டர். லைஃப்ல ஜெயிக்கணும்னா கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். ஃபோக்கஸ்டா இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் வந்து நம்மளுக்கு டெவலப் ஆகும் புக் படிக்கிறப்ப மட்டும்தான். ஏன் அப்படின்னா ஃபோன் பார்க்கறது மூலமா இது வராது, புக் படிக்கிறப்ப மட்டும்தான் வரும். ஏன்னா புக்ஸை வந்து ரீட் பண்றோம் இல்லையா, தலை குனிஞ்சு படிக்கணும் இல்லையா, அப்ப நம்ம மைண்டுக்குள்ள அது ப்ராசஸ் ஆகும், தாட் வந்து ப்ராசஸ் ஆகும். அப்புறம் நம்முடைய மெமரி கெப்பாசிட்டி, ஞாபக சக்தி வந்து இன்னும் அதிகமாகும். ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதெல்லாம் தாண்டி நம்முடைய கிரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கிரியேட்டிவிட்டினா என்னன்னா புதுமையா யோசிக்கிறது. அந்த திறன் வந்து இயல்புலேயே யாருக்கு வரும் அப்படின்னா இந்த புத்தகங்கள் நிறைய வாசிக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். குறிப்பா அப்புறம் லவ் அண்ட் ரொமான்ஸ், காதலும் அந்த காதல் சார்ந்த விஷயங்களும் புரிதல் அப்படின்ற ஒரு விஷயம் புக்ஸ் நிறைய படிக்கிறவங்களுக்கு இருக்கும். குறிப்பா பாலகுமாரன் சாருடைய புத்தகங்கள்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவலுக்கு இருக்கும். அப்புறம் இந்த புரிதலை வந்து உருவாக்கணும் அப்படின்னா நாம நம்மளை சுத்தி என்ன நடந்துகிட்டு இருக்கு, நம்மகிட்ட என்ன குறை இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்ம அந்த புரிதலுக்குள்ள ஒரு அந்த டாபிக் உள்ளே நம்ம போக முடியும். ஸோ அது வந்து அதிகமாகும். நம்முடைய இமேஜினேஷன், நம்முடைய அந்த கற்பனையுடைய திறன் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து படிப்பு மூலமா நிறைய புத்தகங்களை படிக்க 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 நீங்க வந்து நிறைய கண்டதையும் சாப்பிட்டால் குண்டன் ஆவான், கண்டதையும் படித்தால் பண்டிதன் ஆவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக படிச்சுட்டு பைத்தியம் மாதிரி தெரியக்கூடாது. பாரா எங்க ஊர்ல ரொம்ப படிச்சவன் பைத்தியம் மாதிரி தெரியறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லெவலுக்கு போகக்கூடாது. நம்முடைய அந்த மொராலிட்டி கேரக்டரை வந்து பில்டு பண்ணிக்கிறதுக்கு இந்த படிப்பு வந்து உதவி செய்யும். நம்முடைய தொடர்பு கொள்ளுதல் திறன், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நிறைய புத்தகங்கள் படிக்கிறப்ப உங்களுக்கே அது இயல்புலேயே வரும். அப்புறம் என்னன்னா நம்முடைய ரிலேஷன்ஷிப், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி மரியாதையா நடந்துக்கணும், மரியாதை கொடுத்தா தான் மரியாதை கிடைக்கும்ன்ற அந்த அறிவு படித்தவர்களுக்கு மட்டும்தான் வரும். படிக்கல அப்படின்னா உங்களுக்கு சுத்தமா மூளை வேலை செய்யாது, முரட்டுத்தனமா குருட்டுத்தனமா ஒரு ஒரு வாழ்க்கை வந்து வீணா போகும். கண்ணிருந்தும் குருடர் அப்படின்றாரு.
ஆஹ் வள்ளுவர் வந்து. கண் இருந்தும் குருடர். யாரு? படிக்காதவங்களை சொல்றாங்க. படிக்கிறப்ப நம்மளுடைய அந்த மூளையில இருக்கக்கூடிய எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க, தாக்கு பிடிக்கக்கூடிய திறன், உணர்வுகளை கையாளக்கூட கையாளக்கூடிய திறன், அது வந்து அதிகமாகும் படிக்கிறது மூலமா. இதெல்லாம் தாண்டி டெய்லி நிறைய விஷயங்களை கத்துக்கிறணும் அப்படின்ற அந்த ஆர்வம் வந்து படிக்கும் பொழுது மட்டும்தான் வரும், வேற எப்பயும் வராது. படிக்கிறதுனால இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். டெய்லி நீங்க அப்டேட்டடா இருக்க முடியும். புராணங்கள்னா என்ன, இதிகாசங்கள்னா என்ன, வரலாறுனா என்ன, கலைனா என்ன, இலக்கியம்னா என்ன, காதல்னா என்ன, காமம்னா என்ன, உளவியல்னா என்ன, சட்டம்னா என்ன, விழிப்புணர்வுனா என்ன, சமூகம்னா என்ன, இப்படி ஒரு பெரிய என்விரான்மெண்டல் சயின்ஸ்னா என்ன, பெரிய சப்ஜெக்ட். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. படித்தவர்களோடு சேரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை முறை மாறும், உங்களுடைய சிந்தனை முறை மாறும். உங்களுக்குள்ள படிக்க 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 நீங்க பண்புள்ள மனிதரா வருவீங்க. உங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸ், உங்களுடைய சாப்பிடக்கூடிய முறை மாறும். உங்களுடைய வாழக்கூடிய அந்த திறன் இருக்கு இல்லையா, குவாலிட்டி ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இன்னும் ஹை லெவல்ல போகும். நீங்க படிப்பதன் மூலமா நிறைய விஷயங்களை அடைக்கும். வாழ்க்கையில குறிப்பா நிம்மதி இருக்கும், அமைதி இருக்கும், உங்களுடைய மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கும். அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். நிறைய படிக்கிறவங்க நிறைய வருஷங்கள் உயிரோட வாழ்வாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த புரிதல் வந்து இயற்கையிலே நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த யூனிவர்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. லாஞ்சிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய வருஷங்கள் உயிர் வாழ்வாங்க நிறைய படித்தவர்கள்லாம். அதே மாதிரி அந்த ஏஜிங் சொல்லுவாங்க இல்லையா, வயசாகிறது, அது வந்து பாத்தீங்கன்னா குறையும் படிக்கிறது மூலமா. இன்னும் ஒரு ஒரு பர்டிகுலரா சொல்லணும் அப்படின்னா, படிக்காதவர்கள் சீக்கிரமே முரடத்துக்கு போயிடுவாங்க. சீக்கிரமே வந்து ஒரு கிழட்டுத்தன்மையான ஒரு தோற்றமும் சிந்தனையிலையும் வந்துருவாங்க. ஆனா படித்தவர்கள் பாத்தீங்கன்னா எப்பயுமே இளமையா இருப்பாங்க. படிக்க படிக்க ரொம்ப சிறப்பான ஒரு மனநிலையை அடிப்பாங்க, அடைவாங்க. அதுக்காக தான் சொல்றது, கண்டிப்பா மாணவ மாணவியர்கள் இந்த காலத்துல இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா படிக்கணும். சினிமா பாருங்க, லைஃபை என்ஜாய் பண்ணுங்க, வேணாம்னு சொல்லல. ஆனா உங்களை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னா புக்ஸ் எடுத்து ரீட் பண்ணணும். இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம், வெக்காபுலரின்னு சொல்லுவாங்க. அந்த சொற்றொடர்கள், அர்த்தங்கள், புரிதல்கள் அதிகமாகும் படிக்கிறப்ப. வெக்காபுலரி வந்து இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் ஆகும். வெக்காபுலரி இம்ப்ரூவ் ஆகுறப்ப உங்களுக்கு வந்து வேற லெவலுக்கு போயிருவீங்க நீங்க. உங்களால நிறைய வார்த்தைகளை கோர்வை கொண்டு ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியும். இன்னும் பிளஸ் டூ வரைக்கும் படிக்கிறாங்க, தமிழ் மீடியம் படிக்கிறேன், நான் வந்து எனக்கு இங்கிலீஷ் வராது அப்படிலாம் யாரும் சொல்லாதீங்க. நார்மன் லீவிஸ் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. நார்மன் லீவிஸ் ஆத்தர் எழுதின book vocabulary, instant vocabulary வேர்ல்டு பவர் மேட் ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புத்தகங்கள் அவர் சீரீஸ் எழுதியிருக்காரு. அதை எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுங்க. அதுல நிறைய மீனிங் இருக்கும். நம்மளுக்கு தெரியாம நிறைய விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். புரிதலோட பேசிங்கன்னா இன்னும் வாழ்க்கை இனிமையா இருக்கும். உங்களுடைய பேச்சுல ஒரு தெளிவு இருக்கும். நீங்க நிறைய படிக்கிறீங்க அப்படின்றப்ப உங்களுடைய பேச்சு தெளிவா இருக்கும். உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். உங்கள்கிட்ட பேசுறதுக்கு பிரியப்படுவாங்க. குறிப்பா லைஃப் போறதே தெரியாது. நிறைய படிக்க படிக்க ஒரு புக் எடுத்து படிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயும் சார் எவ்வளோ ரசிச்சு இதாக இது பண்ணியிருக்காங்க. கவிஞர்கள்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு ரொமான்ஸா லைஃப்பை கொண்டு போயிருக்காங்க, அவ்வளோ கவிதைகள் எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி படிக்க படிக்கத்தான் உங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு பவர், இந்த இன்னர் பவர் இருக்கும் இல்லையா, இன்னர் சைக்கிக் பவர், அந்த பவர் வந்து வெளியில வரும். நீங்க படிக்கல அப்படின்னா வீணா போயிடும் லைஃப். இன்னைக்கு எதுக்கு இதை சொல்றோம் அப்படின்னா, நிறைய குழந்தைகள் இந்த ஃபோன் யூஸ் பண்றாங்க. ஆனா ஃபோன் வந்து ஒரு லிமிட்டடா யூஸ் பண்ணணுன்ற அந்த சென்ஸ் இல்லாம என்ன பண்றாங்க, ஃபோன்லயே முங்கிடுறாங்க, காலத்தை வேஸ்ட் பண்றாங்க. லைஃப்ல என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது டைம் தான். அந்த டைமை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணணும்னா புக்ஸ் எடுத்து படிச்சாதான் உங்களுடைய லைஃப்ல நிறைய மாற்றங்கள் வரும். அது அம்பேத்கரா இருக்கட்டும், அல்லது காந்தி இருக்கட்டும், அல்லது பெரியாரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும். பெரியார் வந்து மூட நம்பிக்கைகளை ஒழிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாரு. நிறைய விஷயங்கள் வந்து இந்து மதத்தை அட்டாக் பண்ணி பேசினாலும் அவருடைய புரிதல், அவருடைய கேள்வி கேட்கிற அந்த கெப்பாசிட்டி இருக்கு பாருங்க, அது எங்க இருந்து வரும் அப்படின்னா படிச்சாதான் வரும். படிக்கலாட்டி வராது. கேள்வியே கேட்க மாட்டீங்க, சிந்தனையே செய்ய மாட்டீங்க. படிக்கணும், படிக்க படிக்கதான் கேள்வி கேட்கணும்னு தோணும். இந்த சமூகத்தில் நடக்கிற அக்கிரமங்கள், அநியாயங்கள், கேவலங்கள், அசிங்கங்கள் அத்தனையே பத்தின ஒரு புரிதல் வரும். சைனாக்காரங்கெல்லாம் பாருங்க, நம்மளை விட ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்றான். சூப்பர் இன்ஜினியரிங் வேற லெவலுக்கு. இதெல்லாம் இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னா உங்களை நீங்க தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்க. நீங்க படிக்கும் பொழுது, வாசிக்கும் பொழுது உங்களுடைய மூளையும் உங்களுடைய சிந்தனையும் ஒருமுகப்படும். ஒருமுகப்படுறப்ப நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு லைஃப்ல நம்ம இப்படியே இருக்கோம். எவ்வளவு நாள் வாழ்ந்துட போறாங்க? நூறு நூத்தம்பது வருஷம் வாழ்ந்துருவாங்களா? எவ்வளோ தொண்ணூறு வருஷத்தை தாண்ட மாட்டாங்க. அதுவும் இப்ப இருக்கிற கேவலமான இந்த சாப்பாட்டுக்கு அறுபது வயசு தாண்டதே பெரிய விஷயம். அப்போ உங்களுக்கான நேரத்தை எடுக்கும் பொழுது அதை தனிமைப்படுத்திக்கங்க. புக்ஸ் நிறைய படிங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. போராடக்கூடிய குணம் எங்க இருந்து வரும் அப்படின்னா புக்ஸ் படிக்கிறப்பதான் வரும். தோத்து போயிடக்கூடாது லைஃப்ல. சார் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க, அதிகம் படிச்சவங்க இல்லை சார், அது சரிதான். ஆனா இளைய தலைமுறை படிச்சவன் ஜெயிக்கிறதுக்கும் படிக்காதவன் ஜெயிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. படிக்கிறதுனால நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பலருடைய மனசுல நீங்க இருக்க முடியும், உங்களுடைய சமூகத்தை மாற்ற முடியும், உங்களை மாற்ற முடியும். உங்களுடைய குடும்ப வறுமை இருக்கு பாருங்க, அதுல இருந்து வெளியே வரணும்னா படிக்கணும். ஃபர்ஸ்ட் படிக்கணும். படிப்பு ஒழுக்கத்தை கத்து தரும். ஒழுக்கம் நம்மளுக்கு நல்ல குணநலன்களை கத்துக்கிறோம். இந்த குணநலன்கள் தான் அடுத்த லெவலுக்கு நம்மளுக்கு பணத்தை கொண்டு வரும். பணம் எங்க இருந்து வரும்னா, நான் வறுமையிலே இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய சிந்தனை வறுமையா இருக்கு. நீங்க பணக்காரனா ஆகணும்னா மனசளவுல நீங்க நல்ல கேரக்டர் கொண்டு வரணும். அப்பதான் உங்களை தேடி பணம் வரும். பணம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்க உங்களுடைய உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளாமல் உங்களுடைய இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை ஒரு புரிதலோட ஏத்துக்கிறாம நீங்க வந்து ஜெயிக்கணும் மட்டும் நினைச்சிடாதீங்க. இங்க பேசிக் ஃபண்டமெண்டல் இல்லாம யாரும் ஜெயிச்சிட முடியாது. ஒரு பெரிய கடல் இது. அப்ப படிக்கும் பொழுது உங்களுடைய மூளையும் உங்களுடைய சிந்தனையும் ஒருமுகப்படும். ஒருமுகப்படுத்துறப்ப நீங்க வேற லெவலுக்கு வரலாம். நீங்க நீங்க அந்த ட்ராக்லயே போயிட்டே இருங்களேன், உங்களை யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. படிக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அன்பார்ந்த தம்பி தங்கைகள் கண்டிப்பா படிக்கும். நிறைய உங்களுடைய நேரத்தை நீங்க எப்படினாலும் செலவு பண்ணுங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் படிங்க. ஹாஃப் அன் அவர் படிக்கிறப்ப உங்க மூளை அமைதிப்படும். உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணி கொண்டு வர முடியும். நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னா உங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் எனர்ஜி இருக்கணும். அந்த மனதிடம், மன தைரியம், அந்த பக்குவம், அந்த ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு உடம்புக்குள்ள இருந்து ஒரு ஒரு உள் உணர்வு வரும். அந்த உணர்வு இருந்தாலும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நான் அடுத்த லெவலுக்கு போகணும், லைஃப்ல ஜெயிக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை படிங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. நாட்டு நடப்புக்கும் தெரிஞ்சுக்குங்க. எப்படிலாம் ஒருத்தன் ஒருத்தன் இங்க ஏமாத்துறான், காலையில எந்திரிச்சோன்னே எவனாச்சும் சிக்குவானா அப்படின்னா எந்திரிக்கிறாங்க. அந்த மாதிரி படிக்க படிக்க உங்களுக்கு அந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள்லாம் உங்க மைண்டை விட்டு அகன்றும். அந்த ஈவில் அண்ட் டாக்ஸிக் பீப்புள்ஸ் கூட இருக்கிறத அவாய்ட் பண்ணிடுவீங்க. லைஃப்ல ஆட்டோமேட்டிக்கா அந்த நேச்சரோட கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா படிங்க. ஒரு நாளைக்கு ஹாஃப் அன் ஹவர்னாலும் ஒரு புக் எடுத்து படிங்க. அந்த புத்தகத்தை தொடும் பொழுது, ஒரு காதலியை தொடும் பொழுது நீங்கள் அந்த தொடக்கூடிய அந்த எண்ணத்தோடையும் அந்த பரவசத்தோடையும் அந்த புக்கை அணுகுங்க. இன்னும் அந்த புக்கு உங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கும். புக்ஸ் தாங்க ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாற்றையும் எல்லா பேருக்கும் மாத்தினது. குறைந்தபட்சம் வாரத்துல ஒரு நாள் நாங்க படிங்க. கடைசி வீடியோ போறப்போ மாசத்துக்கு ஒரு நாள் நாங்க படிங்களா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆக்கிறாதீங்க. கொஞ்சமாவது படிங்க. படிக்கிறப்பதான் உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஒரு விஷயத்தை விட மாட்டீங்க. இந்த கெட்ட விஷயங்கள்லாம் உங்களை இருந்து அகண்டு போயிடும். லைஃப்ல ஜெயிக்கணும், பணம், பதவி, பேர், புகழ் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா அதோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எது அப்படின்னா புக்ஸ் தான். தலை குனிஞ்சு படிச்சாதான் தலை நிமிர்ந்து வாழ முடியும், கௌரவமா கர்வமா இருக்க முடியும். அந்த படிப்பு தான் அந்த அந்த ஒரு தைரியத்தை கொடுக்கும். அந்த மன உறுதி இருக்கு பாருங்க, அது வந்து படிச்சா மட்டும்தாங்க வரும். தைரியமா இருக்கலாம். நூறு ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆனா உங்களுடைய போக்கும் உங்களுடைய பேச்சும் தனியா தைரியமா தெரியணும் அப்படின்னா தயவு செய்து அத்தனை பேரும் படிங்க. உங்களுக்கு எது வாய்ப்பு அதுல என்ன சொல்லியிருக்காங்க அதை நீங்க படிக்க படிக்கதாங்க உங்களுடைய பிரெயின் வந்து ஒயரிங் ஆகும், நியூரான்ஸ் ஃபுல்லா டெவலப் ஆகி வேற லெவலுக்கு போக முடியும். அதுக்காக பைத்தியம் மாதிரி உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு யாரு கூடயும் பேசாம இருக்கவும் கூடாது. இந்த படிப்பை வந்து அப்ளை அப்ளை பண்ணணும். ஏன்னா இந்த கேடுகட்ட இந்த தரித்திரம் பிடிச்ச தமிழ்நாட்டுல காசுக்காகவும் பண அதாவது பணத்திற்காகவும் சாராயத்திற்காகவும் சேலைக்காகவும் வேட்டிக்காகவும் ஜனநாயகத்தை விற்கக்கூடிய இந்த கேவலமான மனித குலத்துக்கே அவமானமான மனிதர்கள்லாம் மாறணும்னா படிக்கணும். படிச்சாதான் இந்த மாற்றங்கள் ஏற்படும், ஏற்படணும். இல்லைன்னா அடுத்த தலைமுறை இங்க வாழ முடியாது. மற்ற நாடுகள்லாம் வேற லெவலுக்கு போயிட்டாங்க. இன்னும் கேவலமா இருக்கிறது, இன்னும் அடிமட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கிறது தமிழ்நாடு தான். ஸோ அதனாலதான் அந்த ஒரு விழிப்புணர்வு உருவாக்கணும் அப்படின்றதுக்காக தான் படிப்புன்ற ஒரு விஷயத்தை சொல்லுவேன். டெய்லி சாப்பிட்றோம், டெய்லி தூங்குறோம், டெய்லி ஒரே ஒரு பக்கம்னாலும் படிச்சுட்டு தூங்குங்க. தயவு செஞ்சு ஒரு பக்கம் படிச்சு பாருங்க, உங்க லைஃப்ல மிகப்பெரிய அறிவாளியா வருவீங்க, மிகப்பெரிய ஒரு புரிதல் உள்ள மனிதரா இருப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு நீங்க ஒரு உதவியாளரா இருப்பீங்க. சக மனுஷனுக்கு உதவி பண்ணி பாருங்களேன், கடவுள் உங்க கண்ணு முன்னாடி தெரிவாரு. அதை விட்டுட்டு சக மனுஷனுக்கு கெடுதல் இருக்குன்னா அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம்னா லைஃப்ல நம்ம அடுத்த லெவலுக்கு போவோம். அடுத்தவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம ரொம்ப மோசமா தான் போவோம். ஸோ நல்ல எண்ணங்களை விதைப்போம், நல்ல சிந்தனைகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி படிங்க. படிக்கிறதுக்காக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாக படித்து விட்டு தூங்குங்கள். உங்கள் மூளையும் உங்களுடைய வாழ்க்கையும் நல்ல முறையில் வர்றதுக்கும், நல்ல முறையில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை செழுமையாக வாழ்றதுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும்.